ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் காலம் உன் கையில் இல்லை, காலத்தின் கையில் நீ இருக்கிறாய். வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. என்னடா காலிஃப்ளவரை காமிச்சு பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? அதே தாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் அரைச்ச குழம்பு ரொம்ப ஈஸியாக, டேஸ்டியாக, குயிக்காக எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ஒரு குட்டி வீடியோ, வாங்க பார்க்கலாம். இப்போது காலிஃப்ளவர் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு வதக்க போகிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 கிராம்பு, 2 பட்டை அதுவும் சேர்த்து வதக்க போகிறேன். கடைசியாக பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த தேங்காயும் சோம்பு இது ரெண்டும் சேர்த்து அரைச்சி கடைசியாக ஊற்ற போகிறேன். இப்போ இதெல்லாம் வணக்கிட்டு நான் வந்து எப்படி செய்ய, இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டு நான் வணக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ இது கூடயே தக்காளி போட்டு வணக்கிடலாம். இப்போ இதுலையே வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை வணக்கிடலாம். இந்த பொடியெல்லாம் போட்டு வணக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வணங்கிரும். இப்போ வந்து இதை நல்லா வணக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. காலிஃப்ளவர் வெந்துட்டுருக்கு. இப்போ இதுக்குள்ளே ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காயும் சோம்பும் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ இது காய் வேகட்டும். காய் வெந்தோடனே நான் வந்து இப்போ தேங்காய், சோம்பு இதை அரைச்சி ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் சோம்பு எடுத்திருக்கேன். காய் வந்து வெந்தோடனே முக்கால்வாசி வெந்தோடனே அரைச்சி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இதில் வந்து நான் எண்ணெய் நிறைய ஊற்றி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அப்போ உருளைக்கிழங்கை வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதிலெல்லாம் பரட்டி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டிருக்கேன். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. தேங்காயும் சோம்பும் அரைச்சாச்சு. இதை ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னா அப்படியே இறக்கிடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடும் ரெடி. கொத்தமல்லி எடுத்துட்டாச்சு. காலிஃப்ளவர் அரைச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து லஞ்சு சாப்பிட போகிறோம். வழக்கமாக இந்த காலிஃப்ளவர் குழம்பு எல்லாருமே வைக்கிறது தான். ரொம்ப என்னை விட டேஸ்ட்டாக நிறையா பேர் வச்சு வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் நான் என் ஸ்டைலில் எப்படி இந்த காலிஃப்ளவர் அரைச்ச குழம்பு வச்சேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. இன்னும் காலிஃப்ளவரில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. முடிஞ்சால் நானும் அதை வந்து புதுசு புதுசாக இருக்க காலிஃப்ளவர் ரெசிபிஸை வர வீடியோவில் நான் வந்து போடுறேன், ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பேசிட்டு இருக்கேன். நாங்கள் ஒன் டே கப்பலை கிளம்புறதுக்கு காரணமும்.